எஃபோர்ட் இன்டாலரன்ஸ் என்று ஒரு பிரிவு இருக்குது. அப்படின்னா என்னன்னா, சிரமத்தை தாங்கிக் கொள்ள முடியாமை. ஒருத்தரால் இந்த டாலரேட் பண்றதுன்னா தாங்கிக்கிறதுன்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை தாங்கிக்க முடியலைன்னா அது இதய நோயாக மாறுவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. ஆக்சுவலி அது இதய நோயே இல்லை, ஆனால் இவர் தாங்கிக் கொள்ள முடியாமையால் அதையே நினைத்து நினைத்து பயந்து அந்த பயத்தின் மூலமாக இதயம் பாதிக்கப்படுதல் அல்லது இதய நோயாக தன்னைத்தானே நினைத்து கொள்ளுதல், மாற்றிக்கொள்ளுதல். இதுக்கு பேர் எஃபோர்ட் இன்டாலரன்ஸ் என்று நவீன மருத்துவத்தில் ஒரு தனி பிரிவே இருக்கு. இவங்களுக்கு இவங்க யார், எப்படியாப்பட்டவங்க அப்படின்னா, எப்போதும் யாரையாவது சார்ந்தே இருக்கக்கூடியவங்களுக்காகனு வச்சுங்க. எப்போவுமே நண்பர்களை சார்ந்தே இருக்கிறது, எப்போவுமே அம்மாவை சார்ந்தே இருக்கிறது, அப்பாவை சார்ந்தே, பெற்றோரை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த சார்புத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய ஒருவர், அந்த சார்புத்தன்மை கொஞ்சம் விலகினாலும் அதை அவரால் தாங்கிக்க முடியாது. ரொம்ப உணர்ச்சி கொந்தளிச்சு பயம் உண்டாகி பதட்டம் உண்டாகி அதன் மூலமாக தனக்கு இதய நோய் வந்துருச்சுன்னு நினைச்சுப்பார். யாரோ ஒருவர் தனக்கு தெரிந்த உறவினர் ஒருவர் இதய நோயால் இறந்து விட்டார் அல்லது ஏதோ ஒன்று நிகழ்ந்து விட்டது என்றால் அது தனக்கு வந்துவிடுமோ என்கிற பயத்திலேயே எப்போதும் அதை பற்றியே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ்க்கு பேர் எஃபோர்ட் இன்டாலரன்ஸ்னு பேர்.